ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி லிங்க், பிரத்யேகமான தனித்தனி ராசி பலன்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ராசி பலன்கள் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். அது உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அப்படி இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். அருள் பெற்றால் அதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 24ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்வது, மேலும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் 4 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களுடன் ஒன்றாக இணைந்து காணப்படுவதால் இன்றைய தினம் முழுவதும் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருக்குங்க. இத்தகைய சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக 4 விஷயங்களை கையாளணும். மிக முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவுமே எடுக்கக்கூடாது நண்பர்களே. முதலாவதாக நீங்கள் கையாள வேண்டியது என்னன்னா கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கோபத்தினால சின்ன கோபம் கூட பெரிய மாற்றங்களை உங்களது வாழ்வில் ஏற்படுத்திவிடும் என்பதால் கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு இறை வழிபாடுகள் மற்றும் தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு கோபப்படாமல் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய பொருட்கள் மீதும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இரண்டாவதாக பேராசைப்படக்கூடாதுங்க. உங்களை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றதுனால நீங்கள் உங்களது பணத்தை தகுந்த முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் செய்வதில் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ஆஃபர்ஸ் வருங்க. இந்த பணத்தை இந்த இதில் முதலீடு பண்ணுங்க. 1 லட்ச ரூபா போட்டீங்கன்னா 1 கோடி ரூபா இன்னும் 3 மாசத்துல 4 மாசத்துல உங்களுக்கு வந்துருங்க. அந்த மாதிரி சில கவர்ச்சிகரமான ஆஃபர் உங்களுக்கு தருவாங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்துடாதீங்க. புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகளை செய்வதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் எந்த விதமான பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் செலவு செய்ய வேண்டாம். முடிந்தவரை உங்களது பணத்தை நீங்கள் செலவு செய்யாமல் பாதுகாத்து வைப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதிகள் கொடுக்கறது போன்றவற்றை செய்து கொள்ள வேண்டாம். மிக முக்கியமாக மூன்றாவதாக உங்களது பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. கொஞ்சம் நீங்கள் நிதானித்து பேச வேண்டியது, கனிவுடன் பேச வேண்டியது அவசியம். இல்லைன்னா பேசாமே இருந்துருங்க. அமைதியாக இருக்கிறது இன்னும் பெட்டருங்க. மற்றவங்க உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி உங்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நழுவி விடுவதுதான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்வதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்கிறதுனால மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத அப்சர்வ் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்போ நீங்கள் பேசிக்கலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனசுல சில பயங்களை ஏற்படுத்திக் கொள்கிற வாய்ப்புகள் நான்காவதாக இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயம் வந்து உங்க மனசுல இனம் புரியாத ஒரு பயம் இருக்குங்க. இந்த விஷயம் நடந்துட்டா என்ன பண்றது, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு இருக்கலாம். ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. மனசில் சில குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும் என்பதால் இது நடந்துட்டா என்ன பண்றது, இது அப்படி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான சில சிந்தனைகள் வந்து நீங்க உங்க மனசுல ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விட்டு உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்க டைவர்ட் பண்ணிக்கோங்க மனசை. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்க இன்னைக்கு தாராளமா செய்யுங்க. பொழுதுபோக்குகள், உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளை நீங்க ஈடுபடுங்க. நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு. வழக்கமாக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் நீங்க செய்யலாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த அனைத்து முயற்சிகளையும் அனைத்து வேலைகளையும் நீங்க செய்யலாம். முயற்சிகள் இல்லை, வேலைகள் அனைத்தையும் நீங்கள் செய்யலாம். அதில் எந்த மாற்றங்களும் கிடையாதுங்க. அதை நிறுத்தி வைக்கணும், வேலைக்கு லீவ் போடணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கமான வேலைகளை, ரொட்டீன் வேலைகளை நீங்கள் எப்போதும் போல செய்யலாம். ஆனால் புதிய முயற்சிகள் எதுவுமே எடுக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் இந்த நாளையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை தான் மிக நல்லா இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நீடித்த ஒரு உறவுகள், ஒரு ஆறு எப்படி போகுமோ அந்த மாதிரி நிற்காம போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு நீடித்த உறவு இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில அமையக்கூடிய உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். பொன்னி நதி போல இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வுகள் ஒரு ஆறு போல இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறதன் மூலமாக பல தொல்லைகளை சமாளிக்க முடியும். பெற்றோர்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை ஆசீர்வதிப்பாங்க என்பதால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு திருமண வாழ்வு சிறப்பாகவே அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறத்தை இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பழுப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமை அவசியங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. நல்ல நிலைமைகள் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்றைய தினம் செயல்படுவீங்க. அது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பொறுமையுடன் நீங்கள் நிதானித்து செயல்படுங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மற்றவங்களை பற்றின கருத்துக்களை நீங்கள் கூறும் பொழுது, ஈவன் சமூக வலைதளங்களில் கூட நீங்கள் கருத்துக்கள் தெரிவிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். முடிந்த வரைக்கும் கருத்துக்களை கூறாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரெஸ்ட் கிடைக்குங்க. இன்றைய தினம் சில பணிகளை நீங்கள் செய்து முடிக்கிறதுல வேகத்தை விட விவேகம் தான் முக்கியங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஒரு வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறீங்க. அது எப்படின்னா நீங்கள் உங்களது பணிகளை வந்து மீண்டும் அந்த பணிகளை மீண்டும் செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பாக பணிகளை செய்வதற்கான அறிகுறிங்க. எனவே ஒரே வேலையை 2 தடவை 3 தடவை செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. 10 வேலை செய்கிற இடத்துல 4 வேலை செஞ்சாலும் அந்த 4 வேலையிலும் உங்களுக்கு திருப்தியாக மறுபடியும் ரீஒர்க் அதில் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.